என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சு வருஷமா ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
ஒரு தெருவில் பத்து கடை இருக்குன்னா ஏழு கடை டார்கெட்டடாக இந்து கடையை மாத்திரம் அடிச்சுட்டு முஸ்லீம் கடையை மாத்திரம் விட்டு வச்சிருக்காங்க. ஹிந்து மக்கள் அங்கிருந்து துரத்தி அடிக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட நௌகாலி மூமெண்ட்ல டைரக்ட் ஆக்ஷன் டேல ஜின்னா பீரியட்ல என்ன நடந்ததோ அதே மாதிரியான சம்பவங்கள் இன்று அரங்கேறி கொண்டு இருக்கின்றன வெஸ்ட் பெங்காலில். நீரோ மன்னரோட ஆட்சி பெங்காலில் நடக்கிறதோ என்று ஒரு அச்சம் இருக்கு. I consider Mamata Banerjee as another lady Suhrawardy. அத்துமீறி இந்திய மண்ணுக்குள் காலடியை வைக்க முயலும் பங்களாதேஷிகளை சுட்டுக் கொல்ல வேண்டும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு டிஃபென்ஸ் அனலிஸ்ட் dr niranjan அவர்கள் இணைந்துள்ளார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
ஜெயந்த், வணக்கம்.
ஜெயின் சார். சார், வெஸ்ட் பெங்காலில் கலவரம் பற்றி எரிகிறது. இதில் மத்திய பாதுகாப்பு படை அங்கே இறங்கியிருக்காங்க. அதுவும் கல்கட்டா ஹைகோர்ட்டினுடைய உத்தரவின் பேரில் பிஎஸ்எஃப்பும் களமிறக்கப்பட்டிருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பிஎஸ்எஃப் மேலே இந்த மத்திய பாதுகாப்பு படையினர் மேலேயே அந்த கலவரக்காரர்கள் தாக்குதல் நடத்துறதை பார்க்க முடிஞ்சது. இதற்கிடையில இந்த Armed Forces Special Powers Act அப்படிங்கிற அந்த ஆக்டை வந்து ஏஎஃப்எஸ்பிஏ அதை போடணும் என்று பாஜகனுடைய எம்பி எல்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. அங்கே வந்து அந்த நம்மளுடைய பாதுகாப்பு படையினருக்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னவாக இருக்கு?
அடிப்படையாக முர்ஷிதாபாத் எனக்கூடிய ஒரு மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் கலவரம் வெடித்திருக்கிறது. இது வக்ஃப் சட்டம் ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமலுக்கு வந்த பின் இந்த கலவரமானது நடந்திருக்கிறது. அங்கே இருக்கிற சீஃப் மினிஸ்டர் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இது முன்கூட்டியே பிளான் பண்ணப்பட்ட கலவரம். முன்கூட்டியே பிளான் பண்ணப்பட்ட கலவரமாக இருந்தால் வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் பிரான்ச் என்ன மெத்த போட்டு தூங்கிட்டு இருந்தாங்களா, இல்லை திரு மாண்புமிகு பெங்கால் முதல்வர் அவர்களுக்கு ஏசி போட்டு நல்ல வெயிலாக இருக்குது நல்லா தூங்குங்கப்பா அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்களா? What is her primary task as a home minister of the state? உள்துறை மந்திரியா முதலமைச்சரா இது மாதிரி பிரச்சனை வரக்கூடும்னு சொல்லிட்டு அதை பார்க்கறத விட அவங்களுக்கு வேற என்ன தலையாய கடமை இருக்கு இருக்கக்கூடும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
அவங்க என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் எம்பி ஜெயிச்ச இடத்துல தான் வந்து கலவரம் வெடித்திருக்க, காங்கிரஸ் தான் வந்து காரணமா.
காங்கிரஸ் எம்பி ஜெயிச்ச இடத்துல கலவரம் வெடிச்சிருக்கு. வெஸ்ட் பெங்கால் டிஎம்சி ஆள்ற மாநிலத்தில் கலவரம் வெடிச்சிருக்கு. அது இந்தியாவின் மாநிலம் தானே, பாதிக்கப்பட்டது இந்திய மக்கள் தானே, அதில் ஏதாவது டவுட் இருக்கா? மா மாட்டி மனுஷ் அப்படின்னு சொன்னாங்க. தாய் மண் மக்கள் அப் இதுதான் அவங்களோட ஸ்லோகனாக வச்சாங்க. மா போயிடுச்சு, மாட்டி பங்களாதேஷுக்கு விட்டு கொடுத்துட்ற ரெடியாகிட்டாங்க. மனுஷ் அடிச்சிட்டு சாவுங்கடான்னு விட்டுறதா? இதுதான் மா மாட்டி மனுஷா திரிணாமுல் காங்கிரஸோட.
என் மண் என் மக்கள்னு சொல்லுவாங்க, அதையும் காற்றுல விட்டுருவாங்க, குடிச்சு சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கள்ளசாராயத்தை ஆறா விடுவாங்க. அங்கே மா மாட்டி மனுஷன் சொல்லுவாங்க, அங்கேயும் அடிச்சுட்டு சாவுங்கடான்னு சொல்லி விட்டுறது. This is not the way ad an administration should run.
அவங்க நம்முடைய பாதுகாப்பு படையினர் மேலேயே தாக்குதல் நடத்துறாங்க. என்ன சேலஞ்ச் இருக்கு?
B S F மேலே தாக்குதல் நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் mamata banerjee அவர்கள் கல்கட்டாவில் ஃபோர்ட் வில்லியம்ல இருந்து ஒரு வாட்டி இராணுவம் வந்து கான்வே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதே என் மீது கிளர்ச்சி எடுத்து வர போகிறார்கள். இராணுவ கிளர்ச்சி ஒரு ஸ்டேட் மேலே எடுத்துகிட்டு வரணும்னு ஒரு தேவையே இல்லை. This shows the insecurity of the leader. அதாவது அந்த அம்மையாருக்கு வந்து மனதளவில் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்காங்க. She urgently requires a medical aid as far as எனக்கு தெரிஞ்சு, ஆர் வாண்டட்லி she speaking, தெரிந்தே அவர்கள் செய்கிறார்கள். இன்னொரு பக்கம் நம்ம எடுத்து பார்த்தோம்டான்னா பிஎஸ்எஃபோட ஆப்ரேஷன்ஸ் வந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா போரஸாக இருக்குது வெஸ்ட் பெங்கால் பார்டர்ஸ்.
ம்
முர்ஷிதாபாதோட பாப்புலேஷன் எவ்வளோ பர்சன்ட் நினைக்கிறீங்க? முஸ்லீம் பாப்புலேஷனு sixty six point five percent Muslim population.
சிக்ஸ்டி சிக்ஸ் மேலே.
மொத்த வெஸ்ட் பெங்காலோட பாப்புலேஷன் எவ்வளோ தெரியுமா? இருபத்தி ஏழு பர்சன்ட் கிட்ட. முர்ஷிதாபாத் டுவெண்ட்டி ஃபோர் பர்கனாஸ், திரும்பி மால்டா, அது தவிர்த்து ஹவுரா, இன்னொரு க கல்கட்டா அவுட்டர்லேயே இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இதெல்லாம் வந்து டைமண்ட் ஹார்பர், இதெல்லாம் வந்து அங்கே இருக்கிற முஸ்லீம்கள் நான் சொல்ல, பங்களாதேஷ் இன்ஃப்ளெக்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள்.
மால்டா,
இந்த கலவரத்திலையும் பங்களாதேஷின் கை இருக்கிறது என்று எல்லாரும் கருதப்படுகிறது. ஒரு தெருவில் பத்து கடை இருக்குன்னா ஏழு கடை டார்கெட்டடாக இந்து கடையை மாத்திரம் அடிச்சுட்டு முஸ்லீம் கடையை மாத்திரம் விட்டு வச்சுருக்காங்க. ஒரு வீட்டில் ஒரு ஒரு அவர் மனைவிக்கு உடம்பு சரியாத ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ரெண்டு லட்ச ரூபா பணம் வச்சுருந்தார். அந்த பணத்தோடு சேர்த்து வீட்டையும் எரிச்சிட்டாங்க. ஹிந்து மக்கள் அங்கிருந்து துரத்தி அடிக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட நௌகாலி மூமெண்ட்டில் டைரக்ட் ஆக்ஷன் டேல ஜின்னா பீரியடில் என்ன நடந்ததோ அதே மாதிரியான சம்பவங்கள் இன்று அரங்கேறி கொண்டு இருக்கின்றன வெஸ்ட் பெங்காலில். இதனால தான் கல்கட்டா ஹைகோர்ட் வந்து மத்திய படைகளை வந்து அங்கே பா ரோந்து பணிக்கும் பாதுகாப்பு பணிக்கும் ஈடுபடுத்த வேண்டும். லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு நாலு மாவட்டங்கள். இது மற்ற மாவட்டங்களில் பரவுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அதுக்கு அந்த வெஸ்ட் பெங்காலுடைய ஒன் ஆஃப் the senior அமைச்சர் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, எல்லாம் பெங்கால் கூட தானே போகிறாங்க, பெங்காலே சேவா சேஃபாக இருக்கிறனால தான் ஒரு மாவட்டத்துக்கு இன்னொரு மாவட்டத்துக்கு அந்த மாதிரி குடிபெயர்றாங்க, இல்லை ஒன்றும் பெருசு படத்தில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு.
தனக்கு வந்தால் தெரியும், மற்றவங்களுக்கு வந்தால் தெரியாது. This shows the callous and Nero மன்னரோட ஆட்சி பெங்காலில் நடக்கிறதோ என்று ஒரு அச்சம் இருக்குது. ரோம் பத்தி எறியும் போது பிடில் வாய்ச்சிட்டு இருந்தாராம் நீரோ. அது மாதிரி அங்கிருக்கும் இந்து மக்களுக்கு நடக்கும் அட்டூழியங்களை வந்து அவர் கொச்சைப்படுத்துகிறார், சீர்மைப்படுத்துகிறார்.
சார், அங்கே ஜனாதிபதி ஆட்சி போடுவதற்கான தேவை இருக்குங்கிறாங்க. அது ஏன், என்ன தடுக்குது மத்திய அரசாங்கத்தை?
தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, ஸ்பொரோடிக்காக வயலன்ஸ் நடக்குது. மொத்த ஸ்டேட் மணிப்பூர் மாதிரி மொத்த ஸ்டேட்டில் நடந்திருந்தால் ஜனாதிபதி ஆட்சி எடுத்துகிட்டு வர்றதுக்கான ஒரு காரண காரியம் இருக்கலாம். ரெண்டாவது, அரசியல் கம்பல்ஷன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர் பொம்மை கேஸ் வர்டிக்ட் வந்து ஒரு காரணமாக நான் இதில் பார்க்க பார்க்கல. நான் ஒரு கிளாம்டவுன் எடுத்துகிட்டு வந்து இவங்க வந்து ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ், அதாவது பிரசிடென்ட் ரூலையோ இல்லை article three fifty five suspended அனிமேஷன்லையும் வைக்கலாம். ஆறு மாதத்துக்கு தற்காலிகமாக ச சஸ்பெண்டட் அனிமேஷனில் வச்சு அசம்பிளி கூட்டாமல் அங்கே இருக்கிற ஆட்சியை வந்து மத்திய கட்டுப்பாட்டின் கீழ் எடுத்துகிட்டு வரத்துக்கும் கவர்னர் ஆட்சி கீழ் எடுத்துகிட்டு வரத்துக்கும் முடியும். ஏதோ ரெண்டுத்தில் ஒன்று பண்ணால் அங்கிருக்கும் மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். இந்த பெங்காலை சம்பந்தப்பட்ட வரை நான் பார்ப்பது ரெண்டு கண்ணோட்டத்திலேருந்து பார்க்குறேன். ஒன்று வந்து அங்கே அஃபெக்டான பாப்புலேஷன் யார்?
ஹிந்து பாப்புலேஷன்.
ஹிந்து பாப்புலேஷன் மாத்திரமா நீங்கள் பார்க்குறீங்க. அதுலேயும் குறிப்பிட்டு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். இப்போது பீமாராவ் அம்பேத்கர் என்னும் அந்த மகானை தூக்கி பிடிக்கும் ஆட்கள் எங்கே போனார்கள்? எதற்காக அவர் வந்து நின்றார்? தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக இல்லையா? எங்கே இவங்கெல்லாம் இந்த அம்பேத்கரை பின்பற்றி வந்து அரசியல் செய்யும், அவர் பேரை வைத்து அரசியல் செய்யும் நபர்கள் இன்று ஏன் வாய்மூடி மௌனம் காக்கின்றனர்?
இதுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் நிறைய லீடர்ஸ் ட்வீட் போட்டிருக்காங்க. வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் தான் அது தூண்டுச்சு, bjp தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறாங்க.
வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ன்றது காலத்தின் கட்டாயம். அது ஏன் பெங்காலில் மாத்திரம் தூண்டுகிறது? காஷ்மீர்ல ஏன் அமைதி இருக்கு? காஷ்மீரோட பெங்காலில் முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமா?
காஷ்மீரில் எப்படி அமைதியாக இருக்கு?
கிரண் ரிஜிஜுவே போயிருக்காரு க காஷ்மீருக்கு. இன்ஃபேக்ட் துலிப் கார்டன்ஸில் கிரண் ரிஜிஜும் உமர் அப்துல்லாவும் வாக் போகிறத வந்து ஃபோட்டோவை எடுத்து போட்டிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் அவர் வந்து டீட்டெயில்டாக பேசியிருக்காரு. If there is a will there is a way. காஷ்மீரோட ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இடமா எந்த இடமும் இருந்ததில்லை இந்திய நிலப்பரப்பில். அப்பேற்பட்ட இடத்துலையே வந்து இன்று அமைதி திரும்பியுள்ளது. கலாச்சாரத்தின் சின்னமும் இந்திய சுதந்திர போராட்ட வேள்வியின் தலைநகரமாக திகழ்ந்த இடம் வெஸ்ட் பெங்கால். அன்றைய வங்காளம் இன்று வெஸ்ட் பெங்கால்னு சொல்லலாம் நம்ம. அதுதான் ஹாட் ஹாட் பெட்டாக இருந்தது. அங்கேயே வந்து இந்த கலவரங்கள் மூண்டுகிட்டு இருக்கு, பிரிவினைவாதத்தை தூண்டிகிட்டு இருக்காங்கன்னா, இப்போ mamata banerjee யை நான் பார்க்குற கண்ணோட்டம் வந்து இன்னொரு லேடி, அன்னைக்கு சுராவர்தின்னு ஒருத்தர் இருந்தார் கல்கட்டா ரயாட்ஸ் நடக்கும்போது. He was prime minister of Bengal presidency. இன்னைக்கு she is the lady Suhrawardy of Bengal.
நீங்கள் பெங்கால் பிரசிடென்சி சொல்லும்போது அந்த முஸ்லீம் லீக் ஜெயிச்சது அதை சொல்றீங்களா?
முஸ்லீம் லீக் ஜெயிச்சு சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி டே ஆஃப் டைரக்ட் ஆக்ஷன் சொல்லிட்டு ஜின்னா வந்து பாகிஸ்தான் கொடுக்கலன்னா சிவில் வார் எண்டாகும்னு சொன்னப்போ பெரிய கலவரங்கள் மூண்டது பெங்காலில். அன்னைக்கு இருந்த பிரைம் மினிஸ்டர், அப்போ வந்து பிரசிடென்சிக்கு வந்து பிரைம் மினிஸ்டர்ஸ் தான் இருந்தாங்க. ப்ரொவின்ஷியல், அதாவது அங்கிருந்த மாகாணங்களை வந்து ப்ராவின்ஸ்ன்னு சொல்லி அதுக்கெல்லாம் வந்து தலைமை பொறுப்பு இருக்கிறவங்க சீஃப் மினிஸ்டர்னு சொல்ல மாட்டாங்க, பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க. அந்த பிரைம் மினிஸ்டர் பொறுப்பில் இரு அமர்ந்திருந்தவர் சுராவர்தி.
பிற்காலத்தில் அவர் பாகிஸ்தானோட பிரதமராகவும் ஆனார். அந்த சுராவர்தியின் கீழ் கட்டவிழ்க்கப்பட்டது பெரிய அளவில் வயலன்ஸு. இன்னைக்கு அதே வயலன்ஸ் தானே கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. I consider Mamata Banerjee as another lady Suhrawardy. இதுதான் என்னால் பார்க்க முடியுது. In fact Armed Forces Special Powers Act எடுத்துகிட்டு வரதுக்கு, மொத்த ஸ்டேட்லையும் எடுத்துகிட்டு வரதுக்கு என்ன பிரச்சனை இருக்குடான்னா லிமிடேஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. நாலு டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு வரும்போது ஸோ அது ஸ்பில் ஓவர் ஆச்சுன்னா, சப்போஸ் அவன் அட்டாக் பண்ணிட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்ட் போயிட்டான்னா ஜூரிஸ்டிக்ஷன் ப்ராப்ளம் வரும். What is A F S P A? இப்போ போலீஸ் வந்து ஒரு ஒரு ரயாட்டர் இருக்கான், அவன் அவன் வந்து பெட்ரோல் குண்டு வீசுகிறான். அவன் பெட்ரோல் குண்டு வீசுகிறவன் மேலே துப்பாக்கிச்சூடு நடத்துகிறாங்க. துப்பாக்கிச்சூடு நடத்தினா அவன் மேலே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. அந்த ஆஃபீஸர் மேலேயோ இல்லை அந்த பாதுகாப்பு வீரர் மேலேயோ போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. அவரை எந்த கேஸ்லையும் புக் பண்ண முடியாது. இவங்க வந்து இவங்களுக்கு சில பவர்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ் உண்டு. இதை எடுத்துகிட்டு வந்ததுக்கு காரணமே இது பேர் வந்து அசாம் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டாக தான் இருந்தது. அப்போது ஃப்ரான்டியர் ரீஜனில் மொத்த இன்றைக்கி இருக்க மேகாலயா, மணிப்பூர், இந்த இந்த மாகாணங்கள்லாம் சேர்ந்தது வந்து அசாம் கீழே இருந்தது. அசாம் ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டுன்னு தான் இது இருந்தது. இதை பிற்காலத்தில் இது ஆர்ம் ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டுன்னு மாற்றப்பட்டது. இந்த ஆர்ம் ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்ட்ன்றது ஆர்மி ஆஃபீஸர்ஸ் வந்து பிரச்சனைக்குரிய பகுதிகளில் இந்தியன் நிலப்பரப்புக்குள் அவங்க ஆப்ரேட் பண்ணும்போது அவங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய சட்டங்கள், அதாவது நார்மல் சர்க்கம்ஸ்டான்ஸில் அப்ளை ஆகிற சட்டங்கள் அவங்க மீது அப்ளை ஆகாது ஆகாது. அப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து இது மாதிரி தீவிரவாத அச்சுறுத்தல்களையும் பயங்கரவாத அச்சுறுத்தல்களையும் கையாள முடியும். அதற்காக ஏற்பட்ட சட்டம் தான் ஏஎஃப்எஸ்பிஏ. அந்த ஏஎஃப்எஸ்பிஏ நாலு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மாத்திரம் கிளாம்ப் டவுன் பண்ண முடியாது. கிளாம்ப் டவுன் பண்ணால் மொத்த பெங்காலுக்கும் தான் கிளாம்ப் டவுன் பண்ண முடியும்.
டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்களே.
டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டாக பண்ண வரலாறு இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டாக ரிமூவ் பண்ண ரிமூவ் பண்ண வரலாறும் இருக்குது நார்த் ஈஸ்டில், அது மாதிரி இருக்குது.
ரிவர்ஸ் ஆமாம் ரிமூவ் பண்ணதுலேயே
பட் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டே கிளாம்ப் டவுன் பண்ணும்போது அது வந்து ஸ்பில் ஓவர் ஆகிறது ஒரு ஃபியரும் இருக்குது இல்லைங்களா?
இந்த இல்லீகல் பங்களாதேஷிஸை டிப்போர்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கா? இப்போன்னு இல்லை, அடுத்த நாளைக்கு அடுத்த ஒரு வருஷத்துல ஆட்சி மாற்றம் நிகழுதுன்னு வச்சுக்கோங்க.
எனக்கு எனக்கு தெரிஞ்சு இல்லீகல் பங்களாதேஷின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து என்ன கேட்டால் ஒரு இந்தியனா என்னோட மக்களை வந்து அவங்க அத்துமீறி உள்ளே நுழைந்து கொள்ளும்போது I think it is high time that the border security forces do an indiscriminate firing upon anyone who tries to infiltrate into Indian borders. அத்துமீறி இந்திய மண்ணுக்குள் காலடியை வைக்க முயலும் பங்களாதேஷிகளை சுட்டு கொல்ல வேண்டும்.
என்ன சொல்றாங்கன்னா சார், அது வந்து பங்களாதேஷ்குள்ள ஒரு ரிவர்ஸ் சைக்காலஜி ஏற்படும். அதாவது ஒரு ப்ரோ இந்தியாவாக இருக்கக்கூடிய பங்களாதேஷை கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ண,
ஆ என்ன ப்ரோ இந்தியாவாக இருக்குது? அங்கே இருக்கக்கூடிய இந்து பாப்புலேஷனை ஜினோசைடில் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே,
இப்போ ஷேக் ஹசீனா இருந்த வரைக்கும் ஒரு ப்ரோ இந்தியாவில் இருந்தாங்க.
அது ஒத்துக்கிறேன். பட் அங்கே ஜீனோசைட் நடந்த பாகிஸ்தானோட கரு, அந்த வித்து, அந்த டிஎன்ஏன்றது இன்னும் பங்களாதேஷில் உயிரோட தானே இருக்குது. பயம் என்பது தேவை. அந்த பயம் என்பது காட்ட தவறினால் பாதுகாப்பு படைகளாலோ இல்லை அங்கிருக்கும் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றும் போலீஸாலேயோ காட்ட தவறினால் மக்களுக்கும் அச்சுறுத்தல் நடக்கும், அரசாங்க அதிகாரிகளுக்கும் அது அச்சுறுத்தலாக மாறும், கடைசியில் இறையாண்மையே கேள்விக்குறியாகும். இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
இப்போ இப்போ என்ஆர்சி என்பிஆர் எல்லாம் வந்தால் அங்கே பங் பெங்காலில் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் என்று அந்த அரசாங்கம்
எந்த அரசாங்கம் அது மாதிரி சொல்ல முடியாது. சொன்னால் அது வந்து செல்லாது. ஏன்னா act of parliament is supreme. இன்னைக்கு பங்காரில்
இல்லை, இந்த ஆக்ட் ஆஃப் பார்லிமெண்ட் தான் நாங்கள் வக்ஃபையே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லலாம், முடிஞ்சால் அதை பண்ணி காட்டட்டுமே. See, saying is something and doing is something. இருபத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டுக்காக mamata banerjee வந்து அவங்க எந்த அளவுக்கும் வேணுமென்னாலும் அவர்கள் போகலாம். ஆனால் கவுண்டர் கன்சாலிடேஷன் நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. கவுண்டர் கன்சாலிடேஷன் நடந்து suppose Mamata Banerjee if she loses power, அவர் அவங்க கட்சிக்குள்ளேயே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு,
அந்த வாட்ஸ்அப் குரூப் சேட்லாம் லீக் ஆச்சு.
எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஒருவேளை அதை திசை திருப்புறதுக்கு கூட இதை வளர்த்து விட்டுருக்கலாம். She is not in a stable wicket. Abhishek பானர்ஜிக்கும் Mamata பானர்ஜிக்கும் நிறைய உள்கட்சி பூசல்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றன.
இந்த மெயினாக வக்ஃப் அமெண்ட்மெண்ட்டை தான் எதிர்க்கிறோம் என்று போராடுறாங்க. இந்த போராடக்கூடியவர்களுக்கு பேக்ரவுண்ட் என்ன நடந்திருக்கும் sir?
See, Bangladesh already there was a Birbhum model அப்படின்னு சொல்லிட்டு பிர்பமில் வந்து ஒரு தீவிரவாத குழு ஒன்று ஆப்ரேட் ஆகிட்டு இருந்தது. இது இல்லாமல் அந்த சைடு பங்களாதேஷ்லேருந்து ஆக்ட் ஆகிட்டு இருக்கிற அன்சருல் பங்களான்ற அமைப்பும் சரி, ஹுஜியும் சரி, அது இல்லாமல் ஹிஃபாசத்தே இஸ்லாம், இவங்கெல்லாம் வந்து வெஸ்ட் பெங்கால்லையும் ஆக்டிவாக இருக்காங்க. தாருல் உல்ம் அப்படின்ற ஒரு அமைப்பும் வந்து ஜமாத்தே இஸ்லாமின்ற அமைப்பும் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆக்டிவாக அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அடிப்படைவாத அமைப்புகளின் தூண்டுதல் என்பது ஒரு நாளில் இது நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இது பல நாளுக்கு அந்த இந்த வக்ஃப் ஆக்ட் பாஸ் ஆனால் இந்த வயலன்ஸ் நடக்கும்ன்ற இன்புட் வந்து மத்திய சர்க்கார் அவர்களின் கீழ் செயல்படும் அமைப்புகள் மூலம் தெரியப்படுத்தியிருக்கலாம் பெங்கால் அரசுக்கு. அதை பெங்கால் அரசு வந்து அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி சென்று அதை கட்டுப்பாட்டில் கொண்டு வரத்துக்கு தவறியதால் ஏற்பட்ட வயலன்ஸை தான் இதை நான் பார்க்குறேனே தவிர்த்து it is a complete failure of law and order machinery. அங்கிருக்கும் சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய போலீஸின் கையாலாகாத தனத்தையும் அரசியல்வாதிகளின் ஏலற்ற தன்மையையும் வேண்டுமென்றே இந்த கலவரத்தை தூண்டிவிட்டதாகவும் தான் நான் பார்க்குறேன். இது திரிணாமுல் காங்கிரஸின் அப்பீஸ்மெண்ட் பாலிசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தரப்பான ஒரு தரப்பு மக்களுக்கு ஓட்டுக்காக அவர்கள் கூட கும்பிடு போடுற வேலையில் இது ஒரு பகுதியாக தான் நான் பார்க்குறேனே தவிர்த்து இதால் வந்து அவர்களுக்கு எந்த ஒரு நலனும் வரப்போகிறது இல்லை. நார்த் சைடு ஆஃப் பெங்கால் நீங்கள் போக ஆரம்பிச்சிங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து ட்ரைபல் பெல்ட்டு. இப்போ இந்த சைடு நடந்துட்டு இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து அலாங் பங்களாதேஷ் பார்டர் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது next level twenty four Parganas வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அந்த சிலிகுரி காரிடார் அதை நோக்கி பிரச்சனை பண்ணலாம், அதில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எண்ணம் வச்சுருக்காங்க. அந்த ஒரு கட்டத்துக்கு இவங்க எடுத்துகிட்டு போனாங்கடான்னா விளைவுகள் மிக பயங்கரமாக இருக்கும் நாட்டுக்கு மட்டுமல்ல, குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் திரிணாமுல் காங்கிரஸுக்கு விளைவுகள் பயங்கரமாக இருக்கும்.
நாட்டுக்கு.
இது பங்களாதேஷின் கைவேலையாக இருந்தால் பங்களாதேஷுக்கும் இதற்கு விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். பங்களாதேஷ் துண்டாடப்படும்.
பங்களாதேஷ்
பங்களாதேஷ் துண்டாடப்படும். டீஸ்டா நதி, பிரம்மபுத்திரா நதி, கட்டார அந்த ஒரு டிராக்டை மாத்திரம், ரங்கப்பூர் ரீஜனை மாத்திரம் வெட்டி எடுத்துட்டாங்கன்னா பங்களாதேஷ் துண்டாடப்படும்.
இல்லை, அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா சார்?
இருக்கு.
ஏன்னா அதை நம்ம சொல்லும்போது இதெல்லாம் நம்ம வந்து ஒரு வீடியோ இல்லை இல்லை எனக்கு புரியுது நீங்கள் என்ன சொல்றீங்க.
நான் உங்களுக்கு மேப்பே அனுப்புகிறேன். நான்
இந்த டாப் ஆஃப் the Bangladesh அந்த ஒரு சிறிய பகுதியை வந்து இப்படி கட் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
நான் உங்களுக்கு மேப்பே கொடுக்குறேன். நான்
வாதத்துக்கு வேணாம், நம்ம உட்காந்து இங்கே உட்காந்து பேச
அங்கே ஆல்ரெடி வந்து சுக்னான்னு சொல்லிட்டு ஒரு கோர் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது, ஒரு கோரே கமாண்டே இருக்குது, டெஸ்பூரில் டிவிஷன் இருக்குது, அது இல்லாமல் அகர்தாலாவில் ஏர்பேஸ் இருக்குது, சுற்றி பல விமான தளங்கள் இருக்குது, இராணுவ division head quarters, area head quarters, இது மாதிரி கோர் ஹெட் குவார்ட்டர்ஸ் நிறைய இருக்குது. கல்கட்டாவில் ஏரியா ஹெட் குவார்ட்டர்ஸ், அது நிறைய ஃபார்மேஷன்ஸ் இருக்காங்க. நினச்சோன்னா in a matter of two days, forty eight hours, we can split Bangladesh into two.
ஆர்மிக்கு அந்த பிளான்ஸ் இருக்கா?
இல்லாமல் இருக்காது.
ஏன்னா அது நம்ம பண்ணோம்னா உலகளாவிய அளவில் எவ்வளோ ப்ரெஷர்ஸ் நம்ம சந்திக்கணும்னு தெரியும். ஆல்ரெடி நம்ம நிறைய ப்ரெஷர்ஸ் சந்திச்சிருக்கோம்.
என்ன ப்ரெஷர் வரும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு நியூக்ளியர்
ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்துகிட்டு வந்தோம். இந்த பூச்சாண்டி எத்தனை வருஷம் தான் சார் நீங்களும் எல்லாரும் மாதிரி நீங்களும் காட்ட போகிறீங்க?
இல்லை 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 இல்லை
ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்துகிட்டு வந்தோம், காஷ்மீர் பற்றி எரியும், அது அடிக்கும், ஒன்றும் நடக்கலையே. நைன்டீன் நைன்டி எயிட்லேயே நியூக்ளியர் பிளாஸ்ட் பண்ணால் நாங்கள் உங்கள் மேலே சாங்ஷன் போடுறோம், சாங்ஷன் போடுறோன்னு சொன்னோம். ரெண்டு வருஷம் கழித்து ஜெய்ப்பூர் ஃபோர்ட்டில் வந்து டாட்டா காட்டினான் பில் கிளின்டன். மறந்துட்டிங்களா? அமெரிக்க ஜனாதிபதி திரு பில் கிளின்டன் அவர்கள் யார் சாங்ஷன் போட்டாங்களோ அவரே வந்து டாட்டா காட்டி தானே போனார், ஹைதராபாத்துக்கு வந்துட்டு தானே போனார்.
பங்களாதேஷ் வந்து அமைதியாக இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. பங்களாதேஷ் ஆட்டம்
பங்களாதேஷ் இந்தியாவின் அமைதியை சீர்குலைப்பதற்கும் சைனாவின் கைப்பாவையாக யூனிஸ் மாறிய பிற்பாடு இந்திய பகுதி நிலப்பரப்பில் பிரச்சனை உண்டாக்குவதற்கு அவர் ஏஜென்ட்டாக மாறினா அவரின் இருப்பிடமே காணாமல் போகிவிடும். இதுதான் இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான லெசன்.
ஓகே, இந்த வயலன்ஸ் எப்போ முடியும்? பெங்கால் வெஸ்ட் bengal violence.
இன்னைக்கு பிஎஸ்எஃப் மேலே கான்வே மேலே ஏதோ பெட்ரோல் வெடிகுண்டு வீசியிருக்காங்க. பட் நூற்றி எண்பது பேரை கைது செய்து உள்ளார்கள். ஓரளவுக்கு க ஓரளவுக்கு என்ன கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வயலன்ஸ் வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது.
இப்போ அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்துக்கள் மீண்டும் வீடுகளுக்கு திரும்பும்.
வீடுகளுக்கு திரும்புவதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். சென்ட்ரல் டீம் ஒன்று அங்கே பெங்காலுக்கு போக போகுது அசஸ் பண்ணுறதுக்கு. இன்னொரு பக்கம் வந்து மத்திய அரசு வந்து ஸ்ட்ரிக்ட் வார்னிங் வந்து கொடுத்துருக்கு. கூடி சீக்கிரம் அமைதி திரும்புவதற்கான எல்லா முயற்சிகளும் மத்திய அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதற்கு இணையாக வெஸ்ட் பெங்கால் அரசும் அங்கிருக்கும் முதல்வரும் முயற்சி செய்வார்களா என்றால் அதுதான் பெரிய கேள்விக்குறியாக இன்று மாறிக்கொண்டிருக்கிறது. ஸோ அதற்காக த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா கூட ஏன் மாதிரி ஆளுங்களோட தாழ்மையான வேண்டுகோள் ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி தற்காலிகமாக அந்த அரசை கவர்னர் ஆட்சியின் கீழ் எடுத்து வர வேண்டும்.
சிக்ஸ் மந்த்ஸ்க்கா?
ஆறு மாதத்துக்கு சஸ்பெண்டட் அனிமேஷன் அப்படின்வாங்க. த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ்னா டிஸ்மிஸ்ட். அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குது என்று. நேரம் கொடுத்து பேசுமைக்கு மிக்க நன்றி.
ஜெயின், நன்றி.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு Subscribe பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.